Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்த புது வரவு என்னன்னு பார்க்க போகிறோம். வாங்க எல்லாரும் பார்க்கலாம். இதுதான் நனைஞ்சு வந்துருக்குது. ஃபுல்லாக நனைஞ்சிருக்குது. இதுதாங்க நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்து புதுசாக வந்திருக்கிற வரவு. இது ஒரு நல்ல டீப் கடாயி, கொஞ்சம் மீடியம் கடாய், இருக்கிறதுலே சின்ன 6 இன்ச்சு ஸ்கில்லட்டு, ஒரு சப்பாத்தி தவா. இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், அகிலா விலாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த பொருளெல்லாம் எங்கே வாங்கினேன், எவ்வளோ ரேட்டுன்னு உங்களுக்கு தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.